இதை நான் வாங்கி போட்டிருக்கேன், அதை நான் வாங்கி போட்டிருக்கேன், அந்த இடத்த நான் வாங்கி போட்டிருக்கேன் பார்த்து மண்ணு சொல்லிச்சான். உன் தாத்தனை நான் தான் வாங்கி போட்டேன், உங்க அப்பனை நான் தான் வாங்கி போட்டேன், நாளைக்கு உன்னை நான் வாங்கி போடுறேன்னா ரொம்ப ஆடாதடா. நான் கேட்கிறேன் சார், தருதலையை தரமாக்கிறது யாரு?
யாரு?
மனைவி.
மனைவி.
முட்டாள் அறிவாளியாக்கிறது யாரு?
மனைவி.
ஹாட்டாரோட கூலாக்கிறது யாரு?
மனைவி.
ஜீரோவை ஹீரோவாக்கிறது யாரு?
மனைவி. மண்ணில் இருந்தவனை மண்ணுக்குள்ளே கொண்டு போய் சேர்த்தது யாரு? அதே உறவு. சும்மா இருந்தவனை பிச்சுக்கிட்டு திரிய விட்டது யார்? அதே உறவு.
காதலிக்க பெண் வேண்டும், கட்டி அணைக்க பெண் வேண்டும், கல்யாணம் பண்ண பெண் வேண்டும், சோறு போட பெண் வேண்டும், சுகம் கொடுக்க பெண் வேண்டும். சார், பெண்ணும் ஆமையும் ஒண்ணு சார்.
எப்படி சொல்ற?
நாங்க கல்யாணம் பண்ணி வரும்போது புருஷனை நெஞ்சில சுமக்கிறோம், உங்க பிள்ளைய வயித்துல சுமக்கிறோம், உங்களுடைய குடும்ப பாரத்தை தலையில சுமக்கிறோம்.
அதான்டா சொல்லியிருக்காங்க, ஆமை பூந்த வீடு விளங்காதுன்னு. பாசம்தான் உறவுதான் என்ற அணியை துவங்கி வைத்து பேச பாண்டிச்சேரி கௌதமி வாங்கம்மா. நல்ல ஒரு கைதட்டல் கொடுக்கலாம். கைக்கு வாய்க்கு தான் வேலை கொடுத்துருக்காளோ. போய் பைப்பில் கழுவிட்டு வாம்மா, அந்த ஸ்கூலுக்குள்ளே இருக்கு.
Hello hello C
hello செக்கு கிடையாதம்மா, கேஷ் தான் தர்றதா சொல்லியிருக்காங்க.
ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க?
எல்லாம் உட்காந்தான் இருக்காங்க.
நல்லா இருக்கீங்களா?
நான் என்ன முடியாமல் கிடந்தேன்?
மஞ்சண்ணா நல்லா இருக்கீங்களா? எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்குமா.
ஆக்சுவலி நான் ரொம்ப அடக்கமான பொண்ணுக்கா.
எங்கள் ஊர்லேயே 4 அடக்கமான பொண்ணு இருக்குது கல்றையில்.
எங்க சார் நான் பேசவா?
ஏன் போய் சாமிகிட்ட கேட்டுவாவே?
இந்த ஃபாதர் சார் நான் பேசவா?
சர்ச்சில் பேசுகிற ஞாபகம் வச்சுட்டு பேசு.
அண்ணா நான் பேசவாண்ணா?
ஆ அப்படியே போ, அப்படியே கேட்டு வா. பள்ளி வாசலில் போய் கேட்டு வா.
இயல்பாகவே நான் வயசில் பெரியவங்களை ஒரு பொழுதும் எகுத்து பேசவே மாட்டேன். அப்படி எங்கள் அப்பா அம்மா என்னை வளர்க்கல. எனக்காக ஒரு தடவை ஜோரா கைத்தட்டல் கொடுங்க.
உண்மையிலே வயசில் பெரியவங்களை எதிர்த்து பேச மாட்டாங்க. மாமியால் அடித்து விரட்டி 6 மாதம் ஆச்சு.
கேட்டாங்களா?
சொல்ல வேண்டிய கடமையில் இருக்கேன்.
உங்கள் மாமியார் எங்கே இருக்காங்க?
எங்கள் வீட்டில் தான் இருக்காங்க.
மகிழ்ச்சி. இப்போ நான் பேசுகிறேன் சார்.
ஆ
தமிழன் புரியாத மொழி பேசுபவனை குருவாக பார்க்கிறான்.
எங்கடா பேனா?
தமிழன் புரியாத மொழி பேசுபவனை குருவாக பார்க்கிறான். சரியாக தமிழ் பேசுபவனை குருகுருவென பார்க்கிறான். இவனை பொறுத்தவரை மம்மி, டாடி, ஆன்டி, அங்கிள் என்பது கண்ணியம். இவனை பொறுத்தவரை மம்மி, டாடி, ஆன்டி, அங்கிள் என்பது கண்ணியம். அம்மா, அப்பா, அத்தை, மாமா என்பது அந்நியம். வேண்டாம் தமிழுக்கு நிலை. தாயாம் என் தமிழன்னையை வணங்கின் வாதம் தொடங்குகிறேன். நல்லா ஒரு தடவை ஜோரா கை தட்டுங்க.
ஜோரா கைதடுக்க பாப்பா கம்பி மேலே நடக்கும்.
ஆமா, நான் கம்பியில் எடுப்ப மஞ்சன்னா வளையத்தில் நுழைவார்.
அவ்வளோ பெரிய வளைய ராணாட்டார் முறுக்கு கம்பியிலே இல்லைங்கிறான்.
ஆமா, தமிழன் என்று சொல்லடா, தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்று நிரூபித்துக் கொண்டிருக்கும் உங்கள் அனைவருக்கும் கொடான கோடி வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
என்னம்மா சொன்ன?
தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா.
இது யார் சொன்னது?
நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளை சொன்னது.
எப்போ சொன்னார்?
உயிரோடு இருக்கும்போது சொன்னார்.
அப்போ சொல்லியிருப்பார்.
ம் ம் போட்டுட்டு
இப்போ சொல்லியிருந்தாருன்னு வச்சுக்க, அதை ரெண்டாக கிழிச்சு போட்டுவிட்டு தமிழன் என்று சொல்லடா, தள்ளாடாமல் நில்லடான்னு இருப்பார்.
காலம் மாறி போச்சு சார். நான் ஏன் பாண்டிச்சேரியிலேருந்து இவ்வளோ தூரம் வந்திருக்கேன்?
காசு வாங்கிட்டு போத்தேன்.
ஏன் மஞ்சொன்னா நான் என்ன காசுக்காக பேசுற பேச்சாளரா?
அவன்கிட்ட போய் கேட்குற.
நடுவர் அவர்களே, நான் என்ன காசுக்காக பேசுறேன்?
சே சொல்லுமா. சேச்சே வாங்காம விட மாட்டாம்மா.
எல்லா ஊர்லயும் பணத்துக்கு தான் சார் பேசுவேன்.
ஆ
பட் இந்த காரைக்குடி மண்ணுக்காகவே சத்தியமா எனக்கு பணம் வேணாம். சொல்ல கை தட்டுங்க சார், சத்தியமா சொல்றேன்.
நம்ம பிரிச்சுக்கிறோம்டா.
நான் வேணான்னு சொன்னாலும் நீங்க என்ன கொடுக்காதியா விட்டுருவீங்க.
அப்படி கொடுத்தாலும் வாங்குற மாதிரியா வளர்ந்துருக்க.
அதெல்லாம் பேசுற 18,500
இதுக்கு தாண்டா பழைய பாக்கி வைக்காதங்கிறது. ஜிஎஸ்டி முதற்கொண்டு போட்டு கேட்டுக்கிட்டு இருக்கடா.
கவர்ல கரெக்டா கொடுக்குற நடுவர் வந்தாங்கல்ல சார்.
ஆ
உங்களை பத்தி வர்ணிச்சு ஒரு கட்டிங் வரிகள், ஒரு குவார்டர் வரிகள், ஒரு ஆஃப் வரிகள் உங்களை பத்தி வர்ணிச்சாங்களே சார்.
நீ பாண்டிச்சேரியிலேருந்து வந்திருக்கான்னு எல்லாருக்கும் தெரியும்.
சும்மா பாண்டிச்சேரி பாண்டிச்சேரின்னு சொல்லாதீங்க. பாண்டிச்சேரிக்கு தமிழ்நாட்டுக்கு என்ன பெருசா வித்தியாசம்?
என் வீட்டிலேருந்து 240 கிலோமீட்டர் வித்தியாசம்.
இல்லைங்க, 33 ரூபா தான் வித்தியாசம்.
அட குடியார பயமால கணக்கு கரெக்டாக சொல்ல.
நான் பாண்டிச்சேரியிலேருந்து வந்திருந்தாலும் நீங்க எப்படிப்பட்ட நடுவர், ஒயிட் அண்ட் ஒயிட்ல கலக்கக்கூடிய நடுவர், வெள்ள முள்ளம் படைத்த நடுவர், நியூ இயருக்கு ஸ்வீட் பாக்ஸ் வாங்கி கொடுக்கக்கூடிய நடுவர், தீபாவளிக்கு வெடி பாக்ஸ் வாங்கி கொடுத்த நடுவர், ஆயுத பூஜைக்கு பொறி வாங்கி கொடுத்த நடுவர்.
ஓ ஆ ஆ என்ன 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 ஏன் ஆ
போ,
ஆ பொங்கலுக்கு ஒரு மாடு வாங்கி தர்றேன்.
என்ன மாடு அப்படி கொடுங்க சார்.
பசுமாடு தான்.
அதுதான் குடும்பத்தை பெருக்கிறது தான் எங்க டீமுக்கே பிடிக்கும்.
ஓஹோ, என்ன விட்டுறேன் அப்படியே சொல்லி விட்டுறீங்க?
அப்படிப்பட்ட உங்களை யார் சார் வர்ணிக்கணும்?
ஆ
பாசக்கார இந்த கௌதமி வர்ணிக்கணும் சார்.
வர்ணிம்மா.
மழை பெஞ்சா மண் வாசனை தான் சார் வரும். மழை பெஞ்சா மண் வாசனை தான் வரும். பூவை மோந்தா பூ வாசனை வரும். இந்த கௌதமியை நினைச்சா பாசம் வரும். நடுவர் அவர்களே, நான் கை தட்டுங்க கை தட்டுன்னு கேட்டேனா?
வரும் வரும் வரும். கேட்கல.
கையை காட்டினாலே கை தட்டுவாங்க சார்.
எங்க தட்ட சொல்லு. என்ன இப்படி என்னை காலை வர்றிய?
அடுத்த ஜென்மத்துல இந்த ஊர்ல தான் சார் நான் பிள்ளையா பிறக்கணும்னு ஆசைப்படுறேன்
கோயிலுக்கு வரணும். உனக்கு செவன் தெரியுமா?
சார். என்ன சாதாரண நினைக்காதீங்க சார். நான் Alankar Annai girls higher secondary school, Varadarajanpettai, Ariyalur மாவட்டத்தில் படித்த பொம்பளை பிள்ளை. நல்லா கை தட்டுங்கக்கா, சாதாரண நினைக்காதீங்க.
ஆ மந்திரம் தெரியுமா உனக்கு?
எல்லா மந்திரமும் அத்துப்படி சார் எனக்கு.
எங்க சொல்லு. ஆ என்ன தெரியும் உனக்கு? சும்மா கதை விடக்கூடாது.
எனக்கு தெரியுமா தெரியாதா தங்கக்குட்டி? இந்த ஆம்பளை பிள்ளைங்களாம் போய் தான் சார் சொல்லும்.
ஆ
தங்கக்குட்டி எனக்கு தெரியல, ப்ரேயர் தெரியல, பார்த்தீங்கல்ல?
இந்த என்ன மந்திரம் தெரியும் உனக்கு?
அருள்ந்த மரியே வாழ்க
அதெல்லாம் மாற்றியாச்சுந்தா மாட்டிட்டில. இப்போ இன்னும் பழைய அருளந்த மரிய வாழ்கையிலே சொல்லிக்கிட்டு இருக்கா.
இந்த அச்சிஷ்ட மரியை சர்வேஸ்வரின் மாதா பாவிலார்.
நாங்கள் பிதாசுதனே மாற்றிட்டோம்.
இப்போ
இப்போ நாங்கள் பிதாசுதனே மாற்றிட்டோம்.
நான் இப்போ போட்டுட்டா
இருமா, பிதாசுதனே நாங்கள் மாற்றிட்டோம். இப்போ சாமியார் என்ன பிதாசுதன் பஸ் ஸ்டாண்ட் பேரால் இங்கே ஆரம்பிக்கிறாங்க?
அப்புறம்
அப்படி இல்லை, தந்தை மகன் தூய ஆவியானவரின் பேராலே அப்படின்னு தான் சொல்லுவாங்க. எல்லாமே மாறிடுச்சு. இப்போ
ஓ, அப்படிப்பட்ட கௌதமி நான் உங்களை வர்ணிக்கிறேன் சார்.
பைபிள் வாசிக்க தெரியுமா?
பைபிள் வாசிக்கிறது தமிழ் வாசிக்க, தமிழ் படித்த எல்லாருக்குமே பைபிள் வாசிக்க தெரியல.
பழைய ஏற்பாடா புதிய ஏற்பாடா?
பழைய ஏற்பாடு.
அது
எல்லாத்தையும் படிப்பேன் சார். அப்புறம்
நீங்கள் எதையாவது மாட்டி விட்டு போயிடாதீங்க. நான் ஒரு கேள்வி அப்பம் கேட்டால் நீங்கள் நல்ல ஐடியா கொடுக்குறீங்க.
சார் ஒரே ஒரு கேள்வி, கௌதமிக்கு சப்போர்ட் பண்ணுவீங்களாக்கா? நடுவருக்கு சப்போர்ட் பண்ணுவீங்களா? கௌதமிக்கு சப்போர்ட் பண்ற பெண்கள் கை தட்டுங்கக்கா. உங்க ஓட்டு டெபாசிட்.
நீ இப்படி கெஞ்சி கேட்கணும். நான் அப்படி கிடையாது. எங்க என் பாசத்துக்குரிய உறவுகளே சவுண்டோட வருது.
அப்ப கூட பாசத்துக்குரிய உறவுகளே தான், பாசத்துக்குரிய பணங்களே கிடையாது. தட்டுக்கா கைய. நான் வர்ணிக்கிறேன் சார்.
மேட்டு விரிச்சு உட்கார்ந்துருக்காங்கல்ல, வாடகை காலையில் கொடுக்கணும்.
ஆமா
சொன்னதோட இருந்தால் மைக்குக்கு
சார், எல்லாத்துக்கும்
இப்போ மைக் செட்டுக்காரர் சிரிச்சுக்கிட்டு இருக்காருன்னா அவர் சிறுமலர் ஆடியோவுக்கு காலையில் காசு கொடுக்கணும். இல்லைன்னா வயரை பிடுங்கி வாயில சொருகி விட்டு போயிடுவார். அப்போ குப்பு குப்புன்னு தெரிய வேண்டியதுதான்.
சார், எல்லாமே பணத்தை வச்சுதான் செய்ய முடியும்.
ஆ
ஆனா அதை செய்யறதுக்கு ஒரு குணமோ ஒரு பாசமோ இருக்கணும். அதை ஞாபகம் வச்சு.
ஓ
நீங்க யாருக்காக சம்பாதிக்கிறீங்க
ஆ
சொல்லுங்க? யாருக்கு சம்பாதிக்கிறீங்க?
என் பிள்ளைகளுக்கு.
அது யாரு?
என் பிள்ளை தான்
அவங்க யாரு சார் உங்களுக்கு?
மகன் மகள்.
அது என்ன உறவாச்சு?
அது மகன் மகள்.
உறவு தானே. பணத்துக்காக, அதாவது உங்க குழந்தைகளுக்காக சம்பாதிக்கிறீங்க, உங்க மனைவிக்காக சம்பாதிக்கிறீங்க, உங்க சொந்த பந்தத்துக்கு முன்னாடி நீங்க ஜெயிக்கணும்னு சம்பாதிக்கிறீங்க. ஆக மொத்தத்துல உறவுக்காக தான் மகாராஜன் சார் சம்பாதிக்க. தட்டுக்க கைய பெண்கள்லாம். ஆமாம் தானே?
இந்த சொந்தக்காரர் ஒரு ஆள் தட்டலை, இவன் சொந்தத்துக்கு என்ன செஞ்சேன் அப்படின்னு
ஏ வந்ததுல அவ்வளவு பேச்சு பேச நான் கேட்கிறேன், என்ன பிரச்சனை உங்களுக்கு?
பல பிரச்சனை இருக்குது, தீர்த்து வைக்க போறியா?
இவ்வளவு பிரச்சனையை வச்சுக்கிட்டு வந்ததுல இருந்து இவ்வளவு பேச்சு, பணம் தான் பணம் தான் மஞ்சண்ணா பேச வந்திருக்காங்க, அப்போ நான் பேசிட்டு போயிருக்காங்க. நான் கேட்கிறேன் சார், எவ்வளவுதான் நீங்க செருப்பு தேய தேய உழைச்சாலும் செருப்பை வீட்டு வாசல தான் முடியும், வீட்டுக்குள்ள கொண்டு போக முடியாது. ஞாபகம் வச்சுங்க.
நீ ஒன்று தெரிஞ்சுக்க, எவ்வளவுதான் சீவி முடிச்சு சிங்காரிச்சாலும் பொட்டை முன்னாடி தான் ஓட்ட முடியும், புரடியில் ஓட்ட முடியாது.
என்னது
நீ தெரிஞ்சுக்க.
சார், நீங்க ஒண்ணு தெரிஞ்சுங்க, தங்கத்திலே ஊசி வாங்கினாலும் தொண்டையில குத்திக்க முடியாது, பீரோல தான் வைக்கணும். அதை ஞாபகம் வச்சுங்க.
நீ 50,000 ரூபாய்க்கு பட்டு சேலை வாங்கினாலும் இடுப்புல தான் சொருக முடியும், தலையில சொருக முடியாது. நீ தெரிஞ்சுக்க.
நீங்க எவ்வளவு பெரிய மஞ்சுநாதன் அழைச்சிட்டு வந்தாலும் அவர் ட்ரெயின் ஏறினா பிளாட்ஃபார்முக்கு தான் வரணும். அதை ஞாபகம் வச்சுக்க சொல்லுங்க.
ஒன்று தெரிஞ்சுக்க, எவ்வளவுதான் ஜவுளி கடை ஓனருக்கு புள்ள பிறந்தாலும் பிறக்கும் போது ட்ரெஸ் இல்லாம தான் பிறக்கும்.
என்னது?
நீ தெரிஞ்சுக்க.
நீங்க ஒண்ணு தெரிஞ்சுங்க, எவ்வளவுதான் நீங்க ஆடம்பரமா சம்பாரிச்சாலும் ஆகாயத்துல புதைக்க மாட்டாங்க, 6 அடியில தான் புதைப்பாங்க. அதை ஞாபகம் வச்சுங்க.
ஒன்று தெரிஞ்சுக்க, எவ்வளவுதான் கோடி கோடியா சம்பாரிச்சாலும் செத்ததுக்கு அப்புறம் பிரீசரை வாடகைக்கு தான் எடுக்கணும், சொந்தம் வாங்கி நிப்பாட்ட முடியாது.
என்ன சார்,
நீ தெரிஞ்சுக்க.
நீங்க எவ்வளவு பெரிய பணக்கார ஒயிட் அண்ட் ஒயிட் தேவகோட்டை நடுவரா இருந்தாலும் அசையும் சொத்து சம்பாரிச்சாலும் அசையா சொத்து சம்பாரிச்சாலும் அசஞ்சாதான் யூஸ் பண்ண முடியும். அதை ஞாபகம் வச்சுங்க.
நீ ஒன்று தெரிஞ்சுக்க, நீ எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு பேசினாலும் இன்னைக்கு இவ்வளவுதான் தருவேன்.
என்னது பணத்துக்காக பேசுற பேச்சாளர் நாங்க 4 பேருமே கிடையாது சார்.
அந்த ரெண்டு பேரை விட்டுரு. அந்த அம்மா கடைசி அம்மா பஸ் இல்லை, பஸ்ஸுக்கு காசு இல்லைன்னா என்ன பண்ண?
இவங்க 2 பேர்
இதெல்லாம் மெட்ராஸுக்கு என்னைக்கு நடந்து போய் சேரும்?
சார். எங்க 2 அண்ணனுங்க முகத்தை பாருங்க சார்.
ஆ, விக்டர் சாருக்கு இப்போ தான் முகமே சுகம் கோணல் ஆகுது. அண்ணே
எங்க அண்ணனை பாருங்க சார்.
ம்
வந்தது மனைவிங்கிற உறவு ஊன்னு போச்சுன்னு சொன்னார்ல.
ஆ
நான் சொல்றேன் சார், மனைவினால பிக்கல், மனைவினால பிடுங்கல், மனைவியே பிடிக்கல, அப்புறம் யாருக்காக சார் சம்பாதிக்கிறீங்க?
இன்னுமே நாங்கள் சம்பாதிக்கல, கல்யாணமும் பண்ணலை.
நிம்மதியை தொலைச்சிட்ட நிம்மதியை தொலைச்சிட்டேன்னு சொல்றீங்கல்ல, நிம்மதியை தொலைச்ச இடத்துல தேடாம ஏங்க தர்றீங்க?
தேட வேண்டியதுதான். நான் எங்கே தொலைச்சேன் தெரியுமா?
எங்க தொலைச்சிங்க?
எல்லா ஆம்பளையிலும் இந்த சர்ச்சில் தான். இந்த கல்யாணம் பண்ணும்போது சாமியார் சொல்லுவார், முழுமான சம்மதத்துடன் வந்திருக்கிறீர்களா?
ஏன்
ஆம்பளையால் வந்திருக்கிறோம் சாமி. மெதுவாக சொல்கிறா. இந்த பொம்பளை பிள்ளை வந்திருக்கிறோம் சாமி, உங்கள் சம்மதத்தை தெரிவிங்க, வலது கைகளை இணைத்து பிடியுங்கள்.
அடக்கம்.
நம்மளுக்கு சந்தேகம் வந்துடும், எது வலது எது இடது. அந்த பிள்ளை கொடுக்குறதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கையை கொடுப்போம். அப்புறம் சொல்லுவார், அன்புக்கு என் அன்புக்கும் பண்புக்கும் பிரமாணிக்கத்துக்கும் அடையாளமாக சொல்கிறா, என் அன்புக்கும் பண்புக்கும் பிரமாணிக்கத்துக்கும் அடையாளமாக திருமங்கலத்தை நான் அணிவிக்கிறேன். சொல்லி முடித்தவொடனே கட்ட போயிடுவான். ஏன்டா அந்த பிள்ளை ஏற்றுக்கிறேன்னு சொல்லணும்டா. அந்த பிள்ளை சொல்லுமா, என் அன்புக்கும் பண்புக்கும் பிரமாணிக்கத்துக்கும் அடையாளமாக இந்த திருமங்கலியத்தை நான் ஊரே சொல்லும். மரியம்மாவுக்கு மருமக வந்திருக்குவார், வாயே திறக்காது போல இருக்கும். மறுவீடு போயிட்டு வந்தால் தான் தெரியும் திறந்த வாயை மூடாது அப்படிங்கிறது. இவ்வளவையும் பறி கொடுத்தது இந்த கோயிலில் தான்.
ஏன் இத்தனை ஆண்கள் கை தட்டுறாங்க
எல்லாம் பாதிக்கப்பட்டவர்னால சங்கம்.
சார்? இந்த ஊர் பெண்களுக்கு நான் சுதந்திரம் வாங்கி கொடுத்துட்டு போறேன். நல்லா ஜோரா கை தட்டுங்க பெண்கள் மட்டும்.
நீ வாங்கி கொடுத்துட்டு போயிடுவ, அவங்க இங்கே குடும்பம் நடத்தணும்.
சார், இந்த ஊர்ல நான் 1000 கேள்வி கேட்பேன்.
நான் 2000 பதில் சொல்லுவேன்.
நான் விடிய விடிய கேட்பேன்.
நான் விடிஞ்சும் பதில் சொல்லுவேன்.
இதோ இந்த அக்கா வீட்டுல சாப்பிட்டுட்டு கூட கேள்வி கேட்பேன்.
நான் பங்களாவிலே தங்கிடுவேன்.
நான் கேட்கிறேன் சார், தருதலையை தரமாக்குறது யாரு?
யாரு?
மனைவி.
மனைவி.
முட்டாள அறிவாளியாக்குறது யாரு?
மனைவி.
ஹாட்டாரனை கூலாக்குறது யாரு?
மனைவி.
ஜீரோவை ஹீரோவாக்குறது யாரு?
மனைவி.
மண்ணுல கிடக்கிற மன்னவனாக்குறது யாரு சார்?
மனைவிங்கிற உறவு.
மனைவிங்கிற உறவு. தட்டுக்க கைய பெண்கள்ல. மனைவிங்கிற உறவு சார்.
மண்ணில் இருந்தவனை மண்ணுக்குள்ளே கொண்டு போய் சேர்த்தது யார்? அதே உறவு. சும்மா இருந்தவனை பிச்சுக்கிட்டு திரிய விட்டது யார்? அதே உறவு.
சார், கண்ணாடியும் பொண்டாட்டி ஒண்ணு. நீங்க சிரிச்சா நாங்க சிரிப்போம், நீங்க அழுதா நாங்க அழுவோம், நீங்க அடிச்சா நாங்க அடிப்போம் சார். ஏன்னா அடிக்கிற கை தானே சார் அணைக்கும்.
அதை மட்டும் சொல்லாத.
ஏன்
என் மைண்டை சொன்னேன், சின்ன பிள்ளையா இருக்கல, அடிக்கிற கை தாண்டா அணைக்கும் அப்படிங்கிறேன். அப்போ யாப்பா எங்கள் டீச்சர் அடிக்குது அணைக்கவே மாட்டேங்குது அப்படின்றான்.
சார்? இந்த ஊர்ல அடிக்கிற கை தான் அணைக்க நிரூபிக்கவா சார்?
ஆ
உறவு தான் இப்ப வலுவா இருக்குன்னு சொல்லவா சார்? தோ தம்பி ப்ளூ கலர் ஷர்ட் உன்னதான் தங்கம் கேட்கிறேன். அழகு பிள்ளையா இருக்க, உன்னை கேட்கிறேன். அம்மா அடிச்சாங்கன்னு வச்சுக்கேன், அடிச்சது அம்மா தான் தெரிஞ்சாலும் கூட ஒரு 10 நிமிஷமோ ஒரு அரை மணி நேரமோ கழிச்சு அம்மா கட்டி பிடிச்சி தானே. நல்லா ஜோரா கை தட்டுக்கா, நல்ல பிள்ளைய பெத்திருக்காங்க சார் காரைக்குடியில.
அவன் முடியாதுங்கிறான். இல்லைன்னா
இல்ல ஆமா, ஏன்
இப்படி ஆட்டினான். மிரட்டாத.
நான் மிரட்டல தங்க, மிரட்டுறேன். நல்லா ஜோரா கை தட்டுக்கா.
அவன் இல்லைன்ட்டான்.
சார் எவ்வளவு பாசம் சார். ஆம்பளை பிள்ளைய சொல்லு, பொம்பளை பிள்ளைய சொல்லு சார், அம்மா தான் எனக்கு சாமி. அம்மா அடிச்சாலும் அவன் அடிச்சது அம்மா தான் தெரிஞ்சாலும் கூட கட்டி பிடிச்சி சந்தோஷத்தை தெரிவிக்கிறது உங்க பணமா பாசமா நடுவர் அவர்களே?
பாசம்தான்.
பாசம்தான். ஒரே ஒரு விஷயம் தான் சார், இவங்க பணம் பணம் தேடி போனாலும் கூட திட்டவோ தேடவோ ஒரு உறவு இருந்தா மட்டும்தான் பணமே சம்பாதிக்க போக முடியும். ஏண்டாங்க போற, ஏன் வண்டியை வேகமா ஓட்டுற, சீக்கிரமா வீட்டுக்கு வா, டைமுக்கு சாப்பிடுன்னு சொல்ல உறவு வேணும் சார். பணத்தை வச்சுங்க அபோன்னா பணம் என்கிட்ட இருக்கும், நாளைக்கு அபோனன்ட் இருக்கும், அடுத்த நாள் மஞ்சள் இருக்கும். ஏன் பிச்சைக்காரன்ட்டு கூட பணம் தானே சார் இருக்கு.
அது ஏம்மா என்னைய பார்த்து சொல்ற? அப்படி காட்ட முடியும், இவ்வளவும் காட்டிட்டு அது என்னைய பார்த்து சொல்ற?
நான் கேட்குறேன் சார், பசிக்குதுன்னா என்ன சாப்பிடுவீங்க?
சாப்பாடு தான்.
சாப்பாடு தானே சாப்பிட முடியும். ரூபா நோட்டை சாப்பிட முடியுமா? சில்லறையை முழுங்க முடியுமா சார்? அடுத்தவன் காலை பிடிச்சி வாழறதை விட மனைவியோட முந்தான சேலையை பிடிச்சி வாழ்ந்து பாருங்க சார்.
முந்தானை இருந்தா அவ்வளோ பிடிக்க போட்டுக்க போகிற நைட்டி, எந்த முந்தானையை பிடிக்க?
ஒரு வருஷத்துக்கு 3 நைட்டி வச்சு சிக்கனமா வாழறது பெண்ணுங்கிற உறவு தெரியுங்களா?
3 நைட்டியை மோந்து வாத்து செத்தவன் ஆம்பளை தெரியுமா?
இங்க இவ்வளவு கைத்தட்டல் வருதுன்னா என்ன அர்த்தம்
நைட்டி 3 இருக்குன்னு அர்த்தம்.
சார்? வாழ்க்கையில எவ்வளவு சம்பாரிச்சங்கிறது முக்கியம் இல்லை சார். வாழ்க்கையில எவ்வளவு சம்பாரிச்சங்கிறது முக்கியம் கிடையாது. நம்ம துன்பத்துல இருக்கும்போது எத்தனை பேரை சம்பாரிச்சங்கிறத முக்கியம் நடுவர்களே. பணத்தை விட பாசம் தானே சார் முக்கியம். நான் கேட்கிறேன் சார், நான் கேட்கிற கேள்விக்கு நீங்க பதில் சொல்லுங்க.
கேளுமா,
நான் சார், நான் கேட்கிற கேள்விக்கு நீங்க பதில் சொல்லிட்டீங்கன்னா உங்க சம்பளத்தை, ஏன் சம்பளத்தை இந்த ஊர் கோயில் உண்டியல் இருக்கா?
உண்டி இல்லாமல் கோயிலாக இருக்கும்
ஏன் சம்பளத்தை இந்த கோயில் உண்டியல்ல நான் போட்டுடுறேன்.
இங்கே.
ஆமா, ஓகேங்களா?
ஆ சரி,
இப்போ நீங்க சொல்லலைன்னா உங்க சம்பளத்தை இந்த ஒரு கோயில் உண்டியல்ல போட்டு நீங்க போயிட்டே இருங்க.
வருஷ வருஷம் நம்ம பட்டிமன்றம் உண்டு, உண்டியில் காசு வந்துடும்ல, அப்புறம் என்ன
ஏன் இப்போ ஏன் சார்பா எங்க பெண்களை தங்க குட்டிகிட்ட கேட்குறேன், அவங்க பதில் சொல்லிட்டாங்கன்னா உங்க சம்பளம் ஊஹோ.
கேளு.
ஓகே அக்கா சொல்லிடணும், சொல்லிடுங்க எனக்கு தெரியும். சர்வதேச மகளிர் தினம் என்னைக்கு? நல்ல ஜோர, அதை படித்த இறை மக்கள் நல்ல ஜோர கை தட்டுங்க. உங்க சம்பளம்
எனக்கு இன்னைக்கு இல்லை.
சம்பளமே இல்லையா? அத்தாடி,
சாமி பார்த்து கொடுப்பாங்க சொல்லியிருக்காங்க.
உங்களுக்கு சப்போர்ட் பண்றேன். இந்த சைடில் இருக்க இளைஞர்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்க.
எல்லாரும் சப்போர்ட் பண்ணுவாங்க.
ஓகே ஓகே, இப்போ நான் கேட்குறேன், சர்வதேச ஆண்கள் தினம் என்னைக்கு? 5என்றதுக்குள்ள சொல்லணும். 1 2 3 4.
தை 2, தை 2
தம்பி, சர்வதேச மகளிர் தினம் தை 2 மாட்டு பொங்கல்.
அன்னைக்கு காலமான தானே அவுத்து விட்றான். எங்க திறந்தா அன்னைக்கு
இந்த மாதிரி கிறுக்கு புடிச்ச புருஷனை வச்சுட்டு குடும்பம் பண்றது யாரு?
அந்த லூசு தான்,
பூ கூட வாங்கி தராத வக்கில்லாத புருஷனை வச்சு வாழ்றது யாரு சார்?
இந்த பூக்கடைக்காரன் பொண்டாட்டி தான் வாங்கி கொடுக்க மாட்டான்.
அந்த பூ இருந்தாதான் முத்து நகையே முழு நிலவேங்கிற உறவு கூட ஜொலிக்கும் சார்.
ஓஹோ,
அழகா ஜொலிக்கும் பாருங்க. முத்து நகையே முழு நிலவே, குத்து விளக்கே கொடி மலரே, முத்து நகையே முழு நிலவே குத்து விளக்கே கொடி மலரே, கண்ணிரண்டும் மயங்கிட கன்னிமையில் உறங்கிட நான் தான் பாட்டெடுத்தேன், உன்னை தாய் போல் காத்திருப்பேன்.
முத்து நகையே முழு நிலவே குத்து விளக்கே கொடி மலரே, இன்னும் பல பிறவிகள் என்னுடைய உறவு நான் தான் காத்து.
வாழும் தொடர்கதைதான் உந்தன் தேசம் வளர்ப்பிறைதான்.
முத்து நகையே முழு நிலவே.
முத்து நகையே எவ்வளோ அழகு.
இன்னைக்கெல்லாம் காப்பாட்டு தான், நேரம் இல்லை.
சார் நான் கேட்கிறேன் சார், இவ்வளோ பேசுறீங்கல்ல, உங்களுக்கு மனைவி வேணுமா வேணாமா?
எனக்கு மனைவி வேணும்.
அப்ப நான் உங்களுக்கு மனைவி வேணுமா வேணாமா? மஞ்சண்ணா உங்களுக்கு? அண்ணா எல்ஐசி அண்ணா உங்களுக்கு மனைவி? அண்ணா உங்களுக்கு மனைவி வேணும்.
ஏய் புதுசாக வந்துடுறாங்க, உட்கார்றான்.
இப்போ நான் கேட்கிறேன், இந்த பணத்துக்கு சப்போர்ட் பண்ற யாராவது மனைவி வேணான்னு சொல்றவங்க இருந்தா ஆண்கள் கை தூக்குங்க பாப்போம்.
இவங்க எட்டி பார்க்குறாங்க, நம்ம வீட்டில் தூக்குறாரா தூக்கலையா அப்படின்னு
மனைவி வேணான்னு யாருமே சொல்ல முடியாது சார்.
சொல்ல முடியாது.
காதலிக்க பெண் வேண்டும், கட்டி அணைக்க பெண் வேண்டும், கல்யாணம் பண்ண பெண் வேண்டும், சோறு போட பெண் வேண்டும், சுகம் கொடுக்க பெண் வேண்டும், குழந்தை பெற்றுத்தர பெண் வேண்டும். பெண் இல்லாம ஒரு ஆணால வாழவே முடியாது.
கண்டிப்பா.
சொந்தங்களை விட்டு சொர்க்கத்தை தருபவள் மனைவி, பந்தங்களை விட்டு பாசத்தை தருபவள் மனைவி.
ஆஹா,
எங்கள் கண்ணீரை அடக்கி உங்கள் கண்ணீரை துடைப்பவள் மனைவி. நடுவர்களே,
நீங்கள் எப்படி தொடப்பீன்னு எங்களுக்கு என்னண்ணே,
பாசம்
இதை விட பாசம் வேற எங்கேயும் இருக்க முடியாதியா. விட்டுறனே, அக்கா வந்திருக்கா. அரை மணி நேரம் இங்கே ஒருத்தன் வேர்க்க விருவுக்க கத்திக்கிட்டான். இவனுக்கு துண்டும் கொடுக்கல, தண்ணியும் கொடுக்கல.
பாசம் சார்.
ஆனால் இது உனக்கு வேர்க்குதுன்னா அவருக்கு துடிக்குது பாருமா.
அதான் சார் பாசம்.
இதாம்மா பாசங்கிறது.
ஆமா சார், இயேசு பிறந்த மறுநாள் தான் எனக்கு பிறந்த நாள்.
உண்மையில
எங்க அண்ணன் ரெண்டு பேரும் எனக்காக பட்டு புடவை வாங்கிட்டு வந்திருக்காங்க, தெரியுமா உங்களுக்கு?
நம்ம ஜென்மத்துக்கு அந்த ஆளுக்கு திரும்பி பார்க்க மாட்டாங்க.
சார் ஒரே ஒரு விஷயம் சார் நான் கேட்கிறேன். 1330 குறள் எழுதுற வள்ளுவனுக்கு புகழ் சேர்த்தது வாசகிங்கிற அவருடைய மனைவி.
ஓஹோ,
அரிச்சந்திர பொய் பேசுறான்னு படிச்சிருப்போம். அரிச்சந்திர பொய் பேச அந்த காரணம் என்ன தெரியுங்களா? துருவி துருவி கேள்வி கேட்காத அவருடைய மனைவி. ஏன் சார் அவ்வளோ தூரம் போய்கிட்டு மிகப்பெரிய மகாராஜனா தமிழ்நாடு முழுவதும் தேதியை கிடைக்காம சுத்தி சுத்தி வரீங்கன்னா அதுக்கு காரணம் யாரு? மனைவிங்கிற உறவு இல்லைன்னு சொல்லுங்க. கொடுக்க கொடுக்க குறையக்கூடிய பணம் சார். 500 500 கொடுத்தீங்கன்னா குறையும். ஆனா கொடுக்க கொடுக்க கூடுவது பாசம் சார். பாசத்தை கொடுத்து பாருங்க. ஒரு பொருள் உடஞ்சிச்சின்னு வச்சீங்க, உடஞ்ச உடனே ஒட்ட முடியும். ஆனா அதோடைய பழைய நிலைக்கு வர முடியுமா?
மனசு நோகிற மாதிரி எந்த உறவாவது பேசிட்டனாலும் அங்காளி பங்காளி எல்லாம் சேர்ந்து திருமணத்துக்கு போனாலும் கூட அந்த ஓரமா மனசுல நெருடல் இருக்கதானக்கா செய்யுது. ஆனாலும் அந்த குடும்பத்தை உயர் நோக்கி செல்லணும்னு நினைக்கிறது பாசம் நாங்க தானே சார். ஒரே ஒரு விஷயம், உங்க மகளை நீங்க இளவரசியா பாக்குறீங்களா, வீட்டு வேலைக்காரியா பாக்குறீங்களா?
என் மகளை நான் இளவரசியாக தான் பார்ப்பேன்.
உங்க மகளை இளவரசியா பாக்குறீங்கல்ல, அப்போ இந்த ஊருக்கு வாக்கப்பட்ட அந்த பெண்கள் நாங்கெல்லாம் எங்க அப்பா வீட்டுல இளவரசியா வாழ்ந்தவ தானே நடுவர் அவர்களே. இளவரசியா வாழ்ந்த எங்களை ஏன் சார் இவ்வளவு இலவங்காத்த கிளியா ஆக்குறீங்க?
நீங்க இளவரசியா வாழ்ந்தவா இங்கே வாழ வேண்டியதானே, இங்கே என்ன?
நான்லாம் கல்யாணத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தேன் தெரியுமா?
ஆ,
சானியா மிர்சா மாதிரி இருந்தேன்.
இப்போ ஜானி அழுறவ மாதிரி இருக்க.
சார் ஒரே ஒரு விஷயம் தான், மனைவிங்கிற உறவு எப்படி தெரியுங்களா? ரத்தம் ஓடும் போது எந்த ஆண்களுக்கும் மனைவிங்கிற உறவை பத்தி தெரியாது சார். ஓடுன ரத்தம் சுண்டும் போது வயதான காலத்துல நடுவர் மாறி கிழப்பருவம் அடைஞ்சதுக்கு அப்புறம் தான்
ஆனால் எதுக்குமே சிரிக்காத அக்கா இதுக்கு சிரிக்குது.
மனைவியோட அருமை தெரியும் சார். அதுதான் கார்ல் மார்க்ஸ் தன் மனைவியை பார்த்து சொல்லுவாரு, உன் கன்னம் ஆப்பிள் போல் இல்லாமல் உலர்ந்த திராட்சை போல் இருக்கலாம், உன் நெற்றி பிறை போல் இல்லாமல் உழுத நிலம் போல் இருக்கலாம், உன் நடை அன்னம் போல் இல்லாமல் வாத்து போன்று இருக்கலாம், ஆனால் நீ இருக்கிறாள் என்பது மட்டுமே எனக்கு இன்பம் தரும்னா கடைசி காலத்துல மனைவிங்கிற உறவு தேவையில்லையா நடுவர்களே? ஒரே ஒரு விஷயம் தான் சார், 1 கோடி ரூபாய் கார்ல போனாலும் 1 லட்சம் ரூபாய் கார்ல போனாலும் போற ரோடு ஒண்ணுதான், போற கிலோமீட்டரும் ஒண்ணுதான். 5 ஸ்டார் ஹோட்டல்ல சாப்பிட்டாலும் ரோட்டோர கடையில சாப்பிட்டாலும் வயிறு நெம்பதான் செய்யும், பசி அடங்கதான் செய்யும். 3000 சதுரடி வீட்டில் இருந்தாலும் 300 சதுரடி வீட்டில் இருந்தாலும் தனியா இருந்து பாருங்க, தனிமை தனிமை தான். ஏரோப்ளேன்ல போகும்போது பிசினஸ் கிளாஸ்ல போனாலும் ஆர்டினரி கிளாஸ்ல போனாலும் இறங்கி வர ஸ்டெப் பண்ணுவோம் எல்லாருக்கும் ஒண்ணுதான். தானா தின்னு வீணா போக முடியாது. 1 கிலோ திராட்சை பழம் 80 ரூபாய், உதிர்ந்து போன திராட்சை பழம் 40 ரூபாய். நினைச்சு பாருங்க, கொத்தோட இருக்கும்போது திராட்சை பழத்துக்கு தரம் எப்படி அதிகமோ, ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், மாமனோடு மச்சானோடு அம்மாவோட அப்பாவோடு சித்தியோடு சித்தப்பாவோடு தாத்தா பாட்டியோடு கூட்டு குடும்பத்தோடு இருக்கும்போது தான் உங்களுக்கே தரம் அதிகம் நடுவர்களே. இல்லைன்னு சொல்லுங்க பார்ப்போம். குத்து விளக்கை ஏத்தி சார், இயல்பாவே எல்லா வீட்லயும் லைட் எரியதான் செய்யும். ஆனா ஒரு பெண் வந்து குத்து விளக்கை ஏத்தி வைக்கணும், குத்து விளக்கை ஏத்தி வைக்கணும் ஏன் சொல்றாங்க
ஆ, ஏத்துனாங்க, நம்மளுக்கு என்ன தெரியும்?
சார்? பெண்ணும் ஆமையும் ஒண்ணு சார்.
எப்படி சொல்கிற?
நாங்க கல்யாணம் பண்ணி வரும்போது புருஷனை நெஞ்சில சுமக்கிறோம், உங்க பிள்ளைய வயித்துல சுமக்கிறோம், உங்களுடைய குடும்ப பாரத்தை தலையில சுமக்கிறோம். ஆமை எப்படி பொதி சுமந்துட்டே தன் வாழ்க்கை நகர்த்துகிறதோ அதே மாதிரி ஒவ்வொரு பெண்ணுங்கிற உறவும் தலையில ஆமை போல் வாழ்ந்துட்டு இருப்ப ஒரு பெண்ணுங்கிற உறவு இல்லையா?
அதான்டா சொல்லியிருக்காங்க, ஆமை பூந்த வீடு விளங்காதுன்னு.
சார், ஊசியும் பெண்ணும் ஒண்ணு
ஆ குத்தி காட்டுவாங்க, இல்லாட்டினா கோர்த்து விட்டுருவாங்க. கரெக்டு தான்.
சார். இறைவன் பெண்களுக்கு ஞானத்தை வைத்தான் தெரியுமா
அப்புறம் எங்களுக்கு நான் சாணத்தை வச்சாங்க.
சார்?
இருமா,
அதுக்கு தான் கவிஞன் தபுசங்கர் அழகா சொல்வாரு, அடகு வைத்த நகையை கூட மீட்டு விடலாம், அடகு வைத்த நகையை கூட மீட்டு விடலாம், அவள் மீது வைத்த பார்வையை மட்டும் மீட்க முடியாதுன்னு சொல்லுவார் சார். இந்த பூமியே ஒரு வாடகை வீடு சார். இன்னைக்கு நான் மேல போறேன்னா பின்னாலே 4 பேரும் வரணும்.
நாங்க ஏன் வர்றோம்? கொப்பனை கூட்டிட்டு போங்க.
ஓடி ஓடி உழைச்ச பணம் உடம்புல ஒட்டாது மஞ்சுநாதன் சார். ஓடி ஓடி உழைச்ச பணம் உடம்புல ஒட்டாது. ஆடி அடங்கி படுக்கும் போது 5 ரூபா காயினா 1 ரூபா காயினா நெத்தியில வந்து விழும். பணத்தை சேர்த்து வச்சா பின்னால வாழ்ந்துடலாம், வாழ்க்கையை சேர்த்து வச்சா பின்னால வாழ முடியாது சார். ஆடு செத்து போனா கிலோ கறி 800 ரூபாய், கோழி செத்து போனா 250 ரூபா, மனுஷன் செத்து போனா எவ்வளோ சார்? எவ்வளோ மஞ்சுநாதன்? பொண்ணத்தினாலும் இந்த உடம்ப புழுதானே திங்க போகுது. இதை நான் வாங்கி போட்டிருக்கேன், அதை நான் வாங்கி போட்டிருக்கேன், அந்த இடத்த நான் வாங்கி போட்டிருக்கேன் பார்த்து மண்ணு சொல்லிச்சான். உன் தாத்தனை நான் தான் வாங்கி போட்டேன், உங்க அப்பனை நான் தான் வாங்கி போட்டேன், நாளைக்கு உன்னை நான் வாங்கி போடுறேன்னா ரொம்ப ஆடாதடா, பணத்தை விட பாசம் தான் முக்கியம்னு மண்ணு கத்து தருது, இந்த பொண்ணு கத்து தருத கேளுக்கிறேன்.
மண்ணு கற்று தருது, இந்த பொண்ணு கற்று தருது.
நல்லா ஜோர கை தருங்க சார்.
ஆ
ஆடி காரில் போவதல்ல வாழ்க்கை, ஆஸ்பத்திரிக்கே போகாமல் வாழ்வதான் வாழ்க்கை, அப்பார்ட்மெண்டில் வாழ்வதல்ல வாழ்க்கை, அப்பா அம்மாவோடு வாழ்வதான் வாழ்க்கை. ஒரு வெள்ளை பேப்பரை கசக்குனீங்கன்னு வச்சீங்க, திரும்ப எடுத்து சரி பண்ணா சரியான நிலைக்கு வராது. அதான் உறவு. வெள்ளை பேப்பர் மாதிரி கசக்காம பொக்கிஷமா வச்சு வாழ்க்கையை வாழ்ந்துக்குங்க. வானவில் வண்ணங்களால் அழகு, வாழ்க்கை அவரவர் எண்ணங்களால் அழகு. அடுத்து வரும் மஞ்சுநாதன் நல்ல எண்ணங்களோடு பேச வேண்டும் என்று கூறி அப்பண்ண ஒரே விஷயம் சொன்னாங்க. பட்டிமன்றம் முடிஞ்சு நீங்க கொடுக்கிற பணத்தை எடுத்துட்டு போய் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு போனாதான் என் பிள்ளை 2 பொம்பளை பிள்ளையும் முத்தம் கொடுக்கும், இல்லைன்னா நீ அப்பா இல்ல டப்பான்னு சொல்லணும்னு அண்ணன் சொன்னாங்க. ஒரே விஷயம்தான், நீங்க வாங்கி கொடுக்கிற ஸ்நாக்ஸ், வாங்கி தர சாக்லேட்டு வயிறு நிறையும், ஆனா நீங்க கொடுக்கிற முத்தம் அவளுடைய மனசையே நிறைய வைக்கணும். பணத்தை விட பாசம் தானே சார் முக்கியம். ஒரே ஒரு விஷயம் சொல்லி நான் நிறைவு செய்யறேன் சார்.
அதான் நல்லது.
ஒரே விஷயம்தான், நாகப்பட்டினம் மாவட்டத்தில் சுனாமி வந்துச்சு. சுனாமி வந்தப்ப 8 வயசு ஆம்பளை பிள்ளை காணாம போச்சு சார். எல்லாம் இறந்து போனவங்களுக்கெல்லாம் கவர்மெண்ட் பணம் கொடுத்துச்சு. அந்த அம்மாவுக்கு 2 லட்சம் ரூபாய் பணம் கொடுத்தாங்க சார். கொடுத்த உடனே ஒரு 6 நாள் கழிச்சு அந்த பையன் கிடைச்சிட்டான். அந்த அம்மா குடுகுடுன்னு காவல்துறை அதிகாரிகிட்ட ஓடி போய், சார் என் பையன் கிடைச்சிட்டான் சார், எனக்கு இந்த 2 லட்சம் வேணாம் சார், இந்தாங்க வச்சீங்கன்னு சொல்லும்போது அதுக்கு அந்த அம்மா என்ன தெரியுங்களா, அந்த ஐயா சொன்னாரு, ஏமா வேணாங்கிற, பணமும் கிடைச்சிச்சு புள்ளையும் கிடைச்சிச்சு, டபுள் போனஸ் தான், சந்தோஷமா இருன்னு சொல்லும்போது அந்த தாய்ங்கிற உறவு என்ன தெரியுங்களா சொன்னா, சார், பணம் பொட்டியில இரும்பு பொட்டியில வச்சிருந்தேன். டெய்லியும் திறந்து திறந்து பார்த்தேன். ஒரு நாள் கூட என்ன அம்மான்னு கூப்பிடலையே சார். என் புள்ள ஓடி வந்து அம்மான்னு கூப்பிட்டுச்சுன்னா பணத்தை விட பாசம் தான் சார் முக்கியம். எல்லா அம்மாவையும் கேட்டு பாருங்க, எந்த பிள்ளைய பிடிக்குன்னு. எனக்கு என் மகனை தான் பிடிக்கும்னு சொல்லுவாங்க. ஆனா எல்லா அப்பாவையும் கேட்டு பாருங்க, எந்த பிள்ளைய பிடிக்குன்னு, என் மகளை தான் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுவாங்க. ஏன் தெரியுமா? இறைவனிடம் வேண்டி பிறந்தால் அது ஆண் பிள்ளை, இறைவனிடம் வேண்டி பிறந்தால் அது ஆண் பிள்ளை. அந்த இறைவனே வந்து பிறந்தாதான் சார் பொம்பளை பிள்ளை. அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு வச்சுங்க, கட்டுன பொண்டாட்டி இல்லைன்னா கூட அவரா பீ மூத்திரம் போனாலும் கூட தம் மக ஓடி வந்து அப்பாவுக்கு உடை மாற்றும் உறவு இந்த தமிழ்நாட்டில் இருக்கும் வரை பணத்தை விட பாசமே பாசமே என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.